எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளி பற்றியும் வந்து சில அப்டேட்ஸ் வந்து பார்க்க போயிடும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கோடைய ஹைலைட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, Bigg Boss Malayalam Bigg Boss Tamil மாதிரியே காப்பி அடிக்க போகிறாங்களா அப்படிங்கிறத பற்றி ஒரு சூப்பரான ஒரு தகவல் வந்திருக்கு. ஒயில்டு கார்டு தமிழில் எத்தனை பேர் அனுப்புனாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஆறு பேரை வந்து அனுப்புனாங்க. அடுத்து அதிலிருந்து ஒருத்தவங்க வந்து வின் பண்ணாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதே சேம் பேட்டர்ன் மலையாளம். இது மலையாளத்துலேயும் ரெட் கார்டு இருக்குது. இன்ஜுரியில் ஒருத்தர் வெளியே போயிருக்காரு. பயங்கரமாக கண்டென்ட் கொடுத்தா வந்து ஸ்டே பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கும்ல, அந்த மாதிரி இதையும் வந்து உடச்சிருக்காங்க. ஸோ நம்ம தமிழில் எப்படி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம், என்னப்பா அது கொஞ்சம் போரிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஒயில்டு கார்டு வந்தோடனே ஒரு ஸ்பைஸை பார்த்துல அதே மாதிரியே மலையாளத்தில் வந்து பண்ண போகிறாங்களாம். ஸோ என்னென்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம், சரிங்களா? அடுத்து தாக்கப்பட்டார் பூர்ணிமா. என்னது, சைதை தமிழரசி தாக்கப்பட்டாரா, ஐயஹோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. உடனே அதை வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. உடனே மக்கள்கிட்ட அடி வாங்க வேண்டியது நீ அப்படின்ற மாதிரி நம்ம மக்கள் வந்து கலாய்ச்சிருக்காங்க. உடனே அந்த வீடியோ நீக்கியிருக்காங்க. அது என்ன வீடியோ அப்படிங்கிறதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து ரவீனாவும் மணியும் ஒன்றா சேர்ந்துட்டாங்களா, என்னடா ஐபிஎல் ரெண்டு பேரும் ஒன்றா உட்கார்ற மாதிரி ஸ்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். அடுத்து குக் வித் கோமாளியில் ஒரு புது கண்டஸ்டன்ட் வரப்போகிறாரு சீசன் ஃபோர்லேருந்து. யார் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள், சரியா? சீசன் ஃபோர் இல்லை, சீசன் சிக்ஸ்லேருந்து, அசீம் சீசன்லேருந்து, ஓகேவா? யார் கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். நான் சொல்கிறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா, ஜஸ்ட் கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு, ஓகேங்களா? இது ஒன்று. அடுத்து லோகேஷும் ரஜினிகாந்த் அவர்களும் வந்து இணைந்து செய்யும் ஒரு படம் இருக்குல்ல லேட்டஸ்ட்டாக, அதில் ஜனனி அவர்கள் நடிக்கிறதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. அது கமலஹாசனுடைய அடுத்த ரெக்கார்டு, விக்ரம் ரெக்கார்டை வந்து பீட் பண்ணிடும் லோகேஷ் இது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஸோ ஜெயிலர் ஏற்கனவே வந்து பயங்கரமாக வந்து ரெக்கார்டு க்ரியேட் பண்ணியிருக்குன்ற மாதிரி சொன்னாங்கல்ல, அதே மாதிரி இந்தியன் டூ வந்து ரெக்கார்டு வச்சா கூட ரஜினிகாந்தோடைய படம் அடுத்து லோகேஷ் நினைக்கிற படம் வந்து வேறு லெவலில் சம்பவம் செய்யும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அடுத்து மீடியா மேஷன்ஸும் சன் டிவியும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். So Vijay T V Cooku with கோமாளிக்கு ஆப்பா அப்படிங்கிறதையும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக இத்தனை டாப்பிக்கு. ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே Bigg Boss season six Malayalam எப்படி இருக்குது, என்ன ஆச்சு, ஏன் ரிவ்யூ பண்ணல அப்படிங்கிறது நான் ஏற்கனவே காரணம் சொல்லிட்டேன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம ஒன்று பண்ணோம் அப்படின்னா சும்மா வந்து நுனிப்புள்ள மேய்ஞ்ச மாதிரி மேய்ஞ்சிட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஈஸியாக பண்ணலாம். அது கண்டென்ட் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதை எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட்டு இல்லை, ஓகேங்களா? பட் இருந்தாலும் நமக்கு இப்போ மலையாளம் தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு நண்பர் வந்து பழக்கமாயிருக்காரு.
மேபி அவரை வச்சு நான் லைவ் வர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன். அவர் வந்து மலையாளத்தில் ரிவ்யூ பண்ணுற மாதிரி நான் உட்காந்துட்டு கேட்குற மாதிரி வந்து ஒரு பிளான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அது இன்னும் ஒர்க் அவுட் ஆகலை, ஓகேங்களா? அது ஏதாவது இருந்தால் நான் கண்டிப்பாக வந்து வர்றேன். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஷுவர்னு சொல்ல முடியாது, பட் இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன், ஓகேவா? ஏன்னா கண்டென்ட் வந்து ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு அப்படின்றதுனால நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்க்கணும். ப்ளஸ் குக் வித் கோமாளி ரிவ்யூவும் வந்து நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? சரி, இப்போ Bigg Boss season six Malayalam கொஞ்சம் என்னப்பா இது அப்படின்ற மாதிரி ஸ்டேஜ் வந்துருச்சு. தமிழில் நமக்கு ஒரு கட்டத்தை வந்துச்சுல, அதே மாதிரி தமிழில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைல்டு கார்டு என்ட்ரி வந்து டைட்டில் வின் பண்ணாங்களோ அதே மாதிரி மலையாளத்துலையும் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாமே மொக்கையாக இருக்காங்க மலையாளத்தில். அதே மாதிரி தமிழ்லேருந்து ஒருத்தவங்க வரணும்டா மலையாளத்தில், அதே மாதிரி வரணும். தமிழில் அர்ச்சனாடி வந்து ஒரு ஆட்டத்தை போட்டாங்களோ அதே மாதிரி மலையாளத்தில் ஒருத்தன் வருவான்டா வந்து சாதிப்பான்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. சரி, என்ன அப்படி நடந்துச்சு அப்படின்றீங்களா? ஆமாங்க, மொதல் வாரம் கண்டென்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து காட்டு கற்று கத்திருக்காப்புல, எதுக்குனாலும் சண்டை போட்டிருக்காப்புல. அவருடைய பேர் வந்து ரத்தீஷ்குமார். அவரை தூக்கி போட்டாங்க பப்ளிக் ஹவுத்தில். நீங்கள் எதுக்குடா வெளியே இருக்க உள்ள கிளம்பி போடா அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டாங்க. அப்போ கண்டென்ட் கொடுத்தா பிக் பாஸ் இருக்க முடியாதா அப்படின்ற ஒரு டைமென்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. சரி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து கை வச்சு விட்டான், அறா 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 முடிஞ்சு அடிச்சு பாடுறா அப்படின்ற மாதிரி சிஜோ அண்ட் ராக்கி அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர். ஸோ பயங்கர ஃபைட்டு. அதையும் வந்து நீ என்னை தொட்டு பாரு தொட்டு பாருன்னொடனே தொட்டு பார்க்கவா, ஏ கொங்கனை கொடுக்கா அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு மூஞ்சில் ஒரு பஞ்சு. சரின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு, ராக்கியை வந்து பாப்பா தம்பி அப்படின்ற மாதிரி எலிமினேட் பண்ணிட்டார். அப்படியே அவனும் வந்து அழுதுகிட்டே வந்து போயிட்டான். சரி, இவன் போனான்னு சொல்லி பார்த்தா ராக்கிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சரியான அடி, சாரி சிஜோக்கும் வந்து சரியான அடி. ராக்கி வெளியேறினவொடனே அந்த அடிச்சிருந்தான்ல அந்த ப பையனுக்கு, அவனுக்கு வந்து சர்ஜரி பண்ணணும் அப்படின்ட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த தாடையெல்லாம் வந்து பிளேட் வச்சு ஸ்க்ரூ வச்சுருக்காங்களாம். அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடி. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் டீம் வந்து சாரி சொல்லிட்டு அவரை வெளியே எடுத்துட்டாங்க. நீங்கள் கேமுக்கு வந்து தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரையும் வெளியே எடுத்துட்டாங்க. இது தேவையா ரெண்டு பேருக்கும்? அந்த சிஜோ வந்து பார்த்தீங்கன்னா போய் பக்கத்தில் நின்றுட்டு ஏ போயிடுறா போயிடுறான்றான். நீ தொட்டு பாடுறா, நான் தொட்டா என்னடா பண்ணுவேன், நான் தொட்டு வா ஆவுன்னு சொல்லி அவன் வெறுப்பேற்றி விட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. இப்போ என்னாச்சு மக்களுக்கு, என்னடா இது சே சீசன் மொக்கையாகி போச்சு அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்து தமிழ் ஐடியா வந்து மலையாளத்துக்கு வந்துருக்கு. நம்ம ஏன் ஒரு ஆறு வைல்டு கார்டு உள்ளே இறக்கக்கூடாது? ஏன்னா டபுள் எலிமினேஷன் ரெண்டாவது வாரம் நடந்திருக்குங்க. செகண்ட் வீக் வந்து டபுள் எலிமினேஷன் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வீக்கில் ஒரு எலிமினேஷன் நடந்திருக்கு, செகண்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எலிமினேஷன். ஸோ ஏற்கனவே மூணு பேர் அவுட்டு, அது மட்டும் இல்லாமல் இப்போ ரெண்டு பேர் out, Sijo and Rocky. So என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஆறு பேர் இறக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஸோ அதற்கான ஒரு ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ தமிழில் எப்படி அர்ச்சனா, தினேஷ் இந்த மாதிரி ஆட்கள் உள்ள வந்தோடனே டைனாமிக்ஸ் ஆஃப் the game வந்து மாறிச்சோ அதே மாதிரியே சீசன் சிக்ஸ்லேயும் வந்து மாறும் மலையாளத்தில் அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கேயும் அர்ச்சனா தான் இன்ஸ்பிரேஷனாக அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் கேம் வந்து மாறுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து நடந்த முன்னோட்டம். இது வரைக்கும் நான்கு வாரங்கள் வந்து நடந்திருக்கு. ஸோ பிக் பாஸ் மலையாளம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் தான், அப்படிதான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம கிடைத்த த தகவல். அடுத்து பூர்ணிமா.
என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பார்க்குக்கு போயிருக்காங்க, பூங்காவுக்கு போயிட்டு உயிரியல் பூங்கா போயிட்டு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து ஒரு பச்சோந்தியை வந்து தோலில் வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து வச்சுருக்கான். என்னடா இது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தோணும்ல. அந்த பச்சோந்தி என்ன பண்ணியிருக்கு, நம்ம குரூப்பில் சேர்ந்தது போல் பூர்ணிமா பார்த்தோன்னே நீ உள்ளே எதுக்கு ரெட் கார்டை தூக்குன அப்படின்ற மாதிரி ஒருத்தனோட பையன் லைஃபே காலி பண்ணிட்டே அப்படின்ற மாதிரி கோவப்பட்டு அது கொஞ்சம் அப்படின்னு ஒரு சிலுப்பு சிலுக்கும்ல அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பண்ணிருச்சு. உடனே பூர்ணிமா ஊ எடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே எடுத்துட்டாங்க. அந்த வீடியோ வந்து போட்டு விட்டாங்க. பாத்தியா பச்சோந்திக்கே பொறுக்கலை நீ பண்ணுற வேலையை, உன்னை போட்டு தாக்கியிருக்கு பார்த்தியா, உனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்ற மாதிரி ட்ரோலை வந்து நம்ம பசங்க போட்டு குவிச்சு விட்டாங்க. பூர்ணிமாவில் அதை எதுவும் மேனேஜ் பண்ண முடியல, உடனே நீக்கிட்டாங்க வீடியோவை. எதுக்கு இந்த வீடியோ அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் என்ன புரியுது அப்படின்னா, பச்சோந்தியே இந்த மாதிரி இவ தோல்லெல்லாம் தூக்கி என்ன போடுறா பாடுறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஓடி போயிடுச்சு அப்படின்னா அப்படின்ற மாதிரி போட்ட உடனே பூர்ணிமா வந்து ரொம்ப மனது உடைந்து போய் என்னடா இது லைஃப் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். சரி என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி நமக்கும் தோணுச்சு. எவ்வளோ தான் ஹேட்டு, அதாவது கர்மாங்கிறது இப்படித்தான், ஒன்றும் நம்மளால் வந்து பண்ண முடியாது அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணிக்கணும். அடுத்து ரவீனா மணி ரெண்டு பேரும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுத்த ஐபிஎல் ஃபோட்டோ எடுத்து இப்போ வந்தவொடனே போட்டு விட்டேன். போட்டு விட்டு பாருயா சிஎஸ்கே மேட்ச்சில் இவங்க தான்டா அப்படின்ற மாதிரி நானும் பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டேன். போது அப்படியே தான் இருந்தாங்க ரெண்டு பேரும். பெரிய சேஞ்சஸ் இல்லை, ரெண்டு பேரும் வந்து ஒயிட்டும் போடல, அப்படியே தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்து செக் பண்ணால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அது போன வருஷம் ஐபிஎல்லாம். இந்த வருஷம் ஐபிஎலுக்கு அதே டீம் போயிருக்கு, ஆனால் மணி இல்லை. ரவீனா, யாஷிகா, விஷ்ணு எல்லாம் போனாங்க தெரியுமா, போன வருஷம் அதே மாதிரி தான் போயிருக்காங்க. சம்யுக்தாலாம் போயிருக்காங்க. ஸோ அதே மாதிரியே இந்த வருஷம் வந்து மணி வந்து இல்லை அப்படிங்கிறதுனால ரெண்டு பேருக்கும் வந்து பிரிவு தாங்க. அந்த அமெரிக்கன் ஆன்டி அவங்களே வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இது. பட் கொஞ்சம் பார்த்து சந்தோஷமாக இருந்தது. பட் போன வருஷமா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அடுத்து குக் வித் கோமாளியில் சீசன் சிக்ஸ் கண்டஸ்டன்ட் கதிரவன் இன்னொரு ஒருத்தர் சிரிப்பார்ல, அவர் வந்து வராராம். டேய் நீ சிரிச்சே மிச்சம் சாப்பிட்டோன்னாச்சே, குக் வித் கோமாளி என்னடா பண்ண போற அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் சரி சிரிச்சே சமைப்பான் ஏதாவது அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி பார்ப்போம், ஓகேங்களா. ஸோ அவர் வந்து ஒரு அடிக்ஷன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து லோகேஷ் ரஜினிகாந்த் அவர்களுடைய படம் இது வரைக்கும் இல்லாத ஒரு வசூல் சாதனை புரியும் அப்படின்ற மாதிரி வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்கிறாங்களாம். ஏன்னா லோகேஷ் கமல் சார் படமே வேறு லெவல், ரஜினி அவர்கள் படமும் வந்து இந்தியன் டூ வைக்க போகிற ரெக்கார்டு நாங்கள் உடைப்போண்டா அப்படின்ற மாதிரி வந்து ரஜினி ஃபேன்ஸ் வந்து சவால் விட்டுருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒன்று. அடுத்து வந்து மீடியா மேசன் சன் டிவி இல்லை வந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். விஜய் டிவியில் இப்போ ஆள் இல்லை. சிடபிள்யூசி யார் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அருண் அரவிந்தன் இருக்கானுங்கள்ல அந்த ரெண்டு பேர் ட்வின்ஸ், அவனுங்க வந்து யாரையோ வந்து அரேஞ்ச் பண்ணி இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்களாம். ஸோ இப்போ பட்டை வந்து அந்த சைடு போயிட்டார் அப்படின்னா அவர் வந்து க்ளீன் கட்டாக எப்படி கொண்டு போகணும் அந்த ஷோவை அப்படிங்கிறது அவர் தெரியும். அவரும் வந்து குக்கரி ஷோ தான் பண்ண போகிறாங்களாம். ஸோ சரியான டஃப் குக் வித் கோமாளிக்கு மவனே அடமலை வெளுத்து வாங்க போகுதுடா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா media masons and Sun T V.
இன்னொரு பக்கம் வந்து விஜய் டிவி குக் வித் கோமாளி அந்த டீமு. ஆனால் குக் வித் கோமாளியில் அந்த கோமாளிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. ஏன்னா விஜய் டிவி தான் சோறு போட்ட இடம் அப்படின்றதுனால. ஸோ பட் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. ஏன்னா கோமாளிகள் எல்லாம் இந்த சைடு வந்தப்போ அங்கே ஒரு சில சில பேர் வந்து பிடிச்சிட்டு போவார்னு நினைக்கிறேன். ஸோ ஆக மொத்தம் ரெண்டு சைடும் எவன் பெருசுன்னு அடிச்சு காட்டுங்கடா, நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் ரிவ்யூ பண்ணிவிட்டு எங்களுக்கும் கண்டென்ட்டுக்கும் கண்டென்ட் ஆச்சு, வியூஸுக்கு வியூஸும் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ பார்ப்போம். குக் வித் கோமாளி எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ டிலே ஆகிறதுக்கு ஏன் காரணம் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா எப்பயும் ஜனவரி பிப்ரவரியில் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த ஒரு பிரச்சனால தான் வந்து இவ்வளோ தூரம் வந்து இழுத்துட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தகவல் கிடைக்குது. ஸோ பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். நாளைக்கு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய் கைஸ்.